உறவுகள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நாம் இப்போ எதுக்காக பேசுகிறோம்னா, வர்ற ஞாயிற்றுக்கிழமைங்க, ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு டி நகரில் இருக்கிற டேக் ஆடிட்டோரியத்தில் நம்ம கொங்கு சொந்தங்களுடைய குடும்ப விழா நடக்குதுங்க. இந்த குடும்ப விழாவில் என்ன சிறப்புன்னு கேட்டிங்கன்னா, 2015 ஒரு சிறு விதையாக போட்டது இப்போ ஒரு பெரிய ஆலமரமாக கொங்கு சொந்தங்கள் குழு வளர்ந்து நிற்கிதுங்க. இந்த நீங்கள் இதனால் பயன்பெற்றவர்கள் பலர். அதுக்காக என்ன இருக்காங்கன்னா, நம்ம குழந்தைங்கள மெயினாக இங்கே சென்னையில் இருக்கிறவங்களும் எல்லாரும் கலந்துக்கணுங்க. குழந்தைங்களோட எல்லாரும் கலந்துக்குங்க. இதனால் என்ன பயன்கிறத நீங்கள் ஒரு தடவை கலந்துட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே ஊரை விட்டு ஊர் வந்து இங்கே பொழப்புக்காக வந்திருக்கிறோம். இங்கே அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த ஒரு விழா நடத்துறது எதுக்காகனா, நம்மளுக்குள்ள ஒரு நட்பை வளர்த்துக்கிறதுக்காகங்க. இப்போ பக்கத்து ஊர்லேயே இருப்போம், தெரிஞ்சுக்காம இருப்போம், உள்ள ஒரு உள்ளூரில் இருப்போம், ஒரு பங்காளியாக இருப்போம், நம்ம தூரத்து உறவுகளாக இருக்கும். இவங்க எல்லாமே நமக்கு தெரியாமல் இருக்கும். ஏன்னா ஒரு காலத்தில் நம்ம ஊரில் இருந்தால் எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருந்தோம். இப்போ ஒரு ஃபங்க்ஷனுக்கு காலையில் ஒருத்தர் போகிறோம், சாயந்தரம் ஒருத்தர் போகிறோம். அதனால உறவுகள் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போகுது. இந்த ஒரு நாள் காலையில் 9 மணிலேருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும் குழந்தைகளுக்கு ரொம்ப என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். நம்ம உறவுகளை வளர்த்துக்கலாம், நம்ம பண்பாடை சொல்லிக் கொடுக்கலாம். அதுக்காக தயவு செஞ்சு எல்லாரும் கலந்துக்குங்க. நன்றி.